வணக்கம் அன்பு நண்பர்களே. இப்போ நம்ம தொடர்ந்து இப்போ ஒரு சில நாட்களாக வந்து பார்த்துட்ருக்க வீடியோஸ் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுடைய நண்பர்கள் வந்து கமெண்ட்டாக வந்து ஒரு சில சந்தேகங்களை வந்து கேட்டுட்டு வராங்க. அந்த சந்தேகத்திற்கான விடைகளை தான், அந்த சந்தேகத்திற்கான ஒரு தீர்வை தான் வந்து நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். அந்த மாதிரி இப்போ இன்றைக்கும் வந்து ஒரு நண்பர் கேட்ட சந்தேகத்திற்கான விளக்கத்தை தான் வந்து இந்த வீடியோவில் கொடுக்க போகிறேன். இது வந்து உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லானதாக இருக்கும். இப்போ நீங்கள் இந்த வீடியோக்குள்ளே வந்துட்டீங்க அப்படின்னா வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு அதுக்கப்புறம் போங்க. கண்டிப்பாக வந்து இது ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும். சரிங்களா? ஓகே. இப்போ நீங்கள் அளவு ப்ளவுஸ் வச்சு நீங்கள் தைக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை டைரெக்டாக வந்து உடல் அளவு எடுத்து நீங்கள் ஸ்டிச் பண்ணுறதா இருந்தாலும் சரி, உடல் அளவு எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அப்பர் செஸ்ட், மிடில் செஸ்ட், இடுப்பளவு இதை மூணையும் வந்து தனித்தனியாக நாம் மெஷர் பண்ணுவோம். அதே மாதிரி அளவு ப்ளவுஸில் நம்ம அந்த அளவுகளை வந்து மெஷர் பண்ணிக்கலாம். சரிங்களா? இடுப்பளவு, மிடில் செஸ்ட், அப்பர் செஸ்ட் இது மூணு அளவுகளையும் வந்து நம்ம தனித்தனியாக வந்து மெஷர் பண்ணிக்கலாம். இப்போ நான் வெட்டியிருக்கிற இந்த ப்ளவுஸினுடைய அளவு பார்த்தீங்க அப்படின்னா அப்பர் செஸ்ட் வந்து முப்பத்தி நாலு, மிடில் செஸ்ட் வந்து முப்பத்தி ஆறு, ஹிப் அளவு வந்து இருபத்தி ஒன்பது. சரிங்களா? இப்போ இந்த நேரில் வரது தான் வந்து மிடில் செஸ்ட். இந்த டாட் பிடிப்போம் பாருங்கள், அந்த டாட்னுடைய எண்டு பாயிண்ட் தான் வந்து நிப்பல் பாயிண்ட். அந்த நிப்பல் பாயிண்ட்டுக்கு நேராக வரக்கூடிய அளவு தான் வந்து மிடில் செஸ்ட்டு. மேலே ஹாம்குலுக்கு நேராக வர்றது வந்து அப்பர் செஸ்ட், கீழே வர்றது வந்து ஹிப் அளவு. சரிங்களா? இதை வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. அளவு ப்ளவுஸில் எடுக்கும்போது இது வந்து தெரியணுங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்தை நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஓகே. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அப்பர் செஸ்ட்டுக்கும் மிடில் செஸ்ட்டுக்கும் இடையில பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு டு முப்பத்தி ஆறு, ரெண்டு இன்ச் டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த ரெண்டு இன்ச் அப்படியே வச்சுக்கோங்க. மிடில் செஸ்ட்டுக்கும் இடுப்பளவுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா மிடில் செஸ்ட் வந்து முப்பத்தி ஆறு, ஹிப் அளவு வந்து இருபத்தி ஒன்பது, கிட்டத்தட்ட ஏழு இன்ச் டிஃப்ரென்ஸ் இருக்குது. சரியாகவே வந்து ஏழு இன்ச் டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஏழு மேலே வந்து அப்பர் செஸ்ட்டுக்கும் மிடில் செஸ்ட்டுக்கும் இடையிலான அளவு வந்து ரெண்டு இன்ச். சரிங்களா? ஏழு ப்ளஸ் ரெண்டு ஒன்பது இன்ச். இந்த டிஃப்ரென்ஸ் தான் வந்து நமக்கு டாட்டா வந்து நம்ம கொடுக்கணும். சரிங்களா? இதை வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. இப்போது upper chest, middle chest, hip அளவு இந்த மூணுக்கும் இடையில் என்ன அளவு மி மிஸ் ஆகுதோ அந்த அளவை வந்து நாம் டாட் மெஷர்மெண்ட்ஸாக வந்து கொடுத்துக்கணும். அது வந்து பார்த்திங்க அப்படின்னா பேக் டாட்டுக்கும் பொருந்தும். இதை வந்து டோட்டல் அளவு கணக்கு போட்டுக்கோங்க. டோட்டலாக வந்து நமக்கு ரெண்டு ப்ளஸ் ஏழு இன்ச் ஒன்பது இன்ச் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்குது. அந்த ஒன்பது இன்ச் மெஷர்மெண்ட்டை வந்து நம்ம டாட்டில் வந்து நம்ம ஈக்குவல் பண்ணணும். ஓகேங்களா? அப்போது பேக் டாட்டில் வந்து நம்ம ரெண்டு இன்ச்சு கொடுத்துட்றோம். பேக் சைடு வந்து நம்ம ஒரு டாட்டுக்கு ஒரு இன்ச்சுன்னு கணக்கு போட்டு நம்ம வச்சுருக்கோம். அதை வந்து ரெண்டு டாட்டுக்கும் சேர்த்து ரெண்டு இன்ச் வந்து பேக் டாட்டுக்கு போயிடுது. மீதி இருக்கிற ஏழு இன்ச் வந்து ஃப்ரண்ட்டில் வரணும். ஃப்ரண்ட்டில் வரும்போது பார்த்தீங்கன்னா ஹாம்கூல் சைடில் ரெண்டு பக்க டாட்டுக்கும் வந்து அரை அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு போயிடும்.
ஹூக் பட்டி வைக்கிற சைட்லேயும் பார்த்தீங்கன்னா அரை அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு போயிடும். சரிங்களா? இதில் வந்து ரெண்டு இன்ச்சு மைனஸ் ஆகும். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேக் பார்ட்டில் மைனஸ் பண்ணது ரெண்டு இன்ச்சு, இப்போ ஃப்ரண்ட் பார்ட்டில் ரெண்டு இன்ச்சு மைனஸ் ஆகிருக்கு. டோட்டலாக வந்து நாலு இன்ச்சு மைனஸ் ஆகிடுது. மீதி இருக்கிற அளவை வந்து நம்ம ரெண்டாக பிரிச்சுக்கலாம். சரிங்களா? மீதி இருக்கிற அளவு பார்த்திங்கன்னா வந்து அஞ்சு இன்ச்சு. அப்போ ரெண்டரை ரெண்டரை இன்ச்சு நம்ம டாட் பிடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இங்கே டாட்டுக்கு எவ்வளோ மெஷர்மெண்ட் கொடுக்குறன்றதை பொறுத்து தான் சைடு அளவு வந்து மாறும். சரிங்களா? இப்போ சைடில் வந்து இந்த அளவு பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ட்ரெயிட்டாக வருது. இன்னும் ஒரு சில அளவு பா மாறும்போது பார்த்தீங்க அப்படின்னா கிராஸ் விழுகும். அது எப்படிங்கிறதையும் வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நம்ம அப்பர் செஸ்ட், மிடில் செஸ்ட், இடுப்பளவு இது மூணுலேயும் வந்து இருந்த ஈக்குவலான வந்து அளவு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது இன்ச்சு. அதே ஒன்பது இன்ச் இல்லாமல் இன்னும் எக்ஸ்ட்ரா வருது. எக்ஸ்ட்ரா வரும்போது பேக் பார்ட்டில் ஃப்ரண்ட் பார்ட்டில் இந்த சைடு டாட்டு, ஹாம்குல் டாட்டு இது எல்லாத்தையும் வந்து மைனஸ் பண்ணிவிட்டு இன்னும் வந்து அளவு எக்ஸ்ட்ரா வருது. இதில் வந்து ரெண்டரை இன்ச் இருக்குது, இல்லை மூணு இன்ச் வருது அப்படின்னா இப்போ சைடு அளவு வந்து கிராஸ் விழுகும். சரிங்களா? இப்போ நம்ம போட்டிருக்கிற அளவுலேருந்து இன்னும் வந்து எக்ஸ்ட்ரா வரும். இதை வந்து நம்ம மெஷர் பண்ணுறதுக்கு அளவு ப்ளவுஸில் இருக்கிற பாடி மெஷர்மெண்ட்டை நம்ம எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து வைக்கணும். அப்படி இல்லைன்னா அளவு எடுத்து நம்ம ஸ்டிச் பண்ணுறதா இருந்தாலும் நம்ம அதை அளவை கணக்கு போட்டு ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு என்ன அளவு, பேக் பார்ட்டில் என்ன அளவு வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம கணக்கு போட்டுட்டு அந்த அளவுலேருந்து டாட் மெஷர்மெண்ட்டும் சைடு தையலுக்கான அளவையும் வந்து நம்ம சேர்த்து வைக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? இப்போ பேக் பார்ட்டில் நம்ம இந்த இடத்துல வந்து ஒரு இன்ச் டாட் தான் வந்து நம்ம மார்க் பண்ணியிருக்கோம். அதே வந்து பேக் பார்ட்டையும் வந்து ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் மார்க் பண்ணுறீங்க அப்படின்னா பேக் டாட் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக பிடிக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா சைடு தையல் வந்து அதிகமாக பிடிக்கிற மாதிரி இருக்கும். இப்போ பேக் பார்ட்டில் வந்து நம்ம ஒரு இன்ச் டாட்டும் ஒன்றரை இன்ச் தையலுக்கும் வந்து விட்டுருக்கோம். அதே மாதிரி இப்போது ஃப்ரண்ட் பார்ட்லேயும் வந்து நம்ம தையலுக்கு ஒன்றரை இன்ச்சு சைடில் வந்து கொடுத்துருக்கோம். மீதி அதாவது பேக் பார்ட் டாட்டினுடைய மெஷர்மெண்ட்டு போக மீதி ஹாம்குல் சைடு டாட்டு இது எல்லாத்தையும் வந்து கணக்கு போட்டு கரெக்டாக வச்சுருக்கோம். சரிங்களா? இப்போது இதே மாதிரி நாம் வைக்கும்போது சைடில் வந்து கிராஸ் விழுது அப்படின்னா, இப்போ இது வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்குது, இதை விட அதிகமாக ரொம்ப கிராஸ் விழுது அப்படின்னா இந்த சைடு ஹூக் பட்டி சைடு அந்த கிராஸை வந்து கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஒரு இன்ச் அளவுக்கு ஹூக் பட்டி சைடு நீங்கள் எடுத்துக்கலாம். சைடில் அந்த சைடில் வந்து நம்ம வந்து அந்த கிராஸை வந்து குறைச்சிக்கலாம். சரிங்களா? இப்போது இதை வந்து கணக்கு போடுறதுக்கு நம்ம மிடில் செஸ்ட் அளவை தான் வந்து மெஷர் பண்ணி கணக்கு போடணும். மிடில் செஸ்ட் அளவு இந்த பேக் பார்ட்டில் எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். அது ஒன்பது இன்ச்சு. இப்போ இதில் எவ்வளோ இருக்குன்னு பாருங்கள். இதுலேயும் வந்து ஒன்பது இன்ச்சு. அது சைடு தையலுக்கு சேர்த்து நம்ம மீதி அளவு வந்து எக்ஸ்ட்ரா விட்டுருக்கோம். இதுலேயும் வந்து ஒன்பது இன்ச் இருக்குது. அதாவது ஹூக் பட்டி அடித்து திருப்புறத்துக்கு நமக்கு எக்ஸ்ட்ரா தேவைப்படுது. சரிங்களா? அந்த அளவு சேர்த்து வைக்கும் போது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்குது. மற்றபடி ரெடி அளவுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பது இன்ச் இருக்குது. அப்போது ரெண்டு சைட்லேயும் வந்து பேக் பார்ட்டு ஃப்ரண்ட் நம்ம கணக்கு போடும்போது நாலு ஒன்பது முப்பத்தி ஆறு இன்ச்சு, அதாவது முப்பத்தி ஆறு இன்ச் பாடி மெஷர்மெண்ட் வந்து நமக்கு கரெக்டாக வந்துருச்சு. சரிங்களா? இப்போ அதே வந்து அப்பர் செஸ்ட் வந்து முப்பத்தி நாலு இருக்கும்போது மிடில் செஸ்ட் வந்து முப்பத்தி எட்டோ அல்லது நாற்பதோ வருது அப்படின்னா இப்போ இந்த அளவு வந்து மாறுபடும். இப்போ இந்த அளவு மாறுபடும் போது கிராஸ் விழுகும், சைடில் வந்து கிராஸ் விழுகும். அப்போ அந்த கிராஸை வந்து நம்ம ஈக்குவல் பண்ணுற மாதிரி இப்போ இந்த சைடு ஹூக் பட்டி சைடு வந்து கிராஸ் எடுக்கணும். அப்படி இல்லைன்னா ஃப்ரண்ட் அளவை குறைச்சி பேக் அளவை வந்து அதிகப்படுத்தணும். சரிங்களா? இந்த மாதிரி ஈக்குவல் நம்ம பண்ணணும். அப்படி இல்லாமல் இன்னொரு மெத்தடும் வந்து நம்ம பண்ணலாம். இந்த டாட்னுடைய மெஷர்மெண்ட்டையும் வந்து நம்ம குறைச்சி வைக்க முடியும். இன்னும் தெளிவாக உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ நம்ம upper chest, middle chest, hip அளவு இது மூணுக்கும் இடையில இருக்கிற அளவை நம்ம கணக்கு போட்டுட்டு அந்த அளவு மேட்ச் ஆகிற மாதிரி நம்ம டாட் மெஷர்மெண்ட்டை கொடுக்கணும். அதே சமயம் ஃப்ரண்ட்டில் வந்து ரெண்டு பக்கமும் வந்து கிராஸ் அதிகமாக போகாமல் பார்த்துக்கணும். அது ஒரு சைடு கிராஸ் வருது அப்படின்னா தான் நம்ம ஹூக் பட்டி சைடு கிராஸ் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இப்போ இது இது எல்லாமே வந்து நமக்கு கரெக்டாக வந்து மேட்ச் ஆகணும். அதை வந்து கவனத்தில் வச்சுக்கோங்க. இதற்காக நம்ம பேக் பார்ட்டையும் வந்து ஆல்ட்ரு பண்ணுற மாதிரி வரும். ரொம்ப கிராஸ் விழுது அப்படின்னா ஒன்று பேக் பார்ட்டை ஆல்ட்ரு பண்ணணும், அப்படி இல்லைன்னா டாட் மெஷர்மெண்ட்டை குறைக்கணும். இப்போ டாட் மெஷர்மெண்ட்டை வந்து நம்ம குறைக்கும் போது நம்ம upper chest, middle chest, hip அளவு இது மூணுலேயும் நம்ம கொடுக்கக்கூடிய அளவு, அது அதை மூணையும் வந்து நம்ம கணக்கு போட்டு ஒரு அளவு எடுக்கிறோம் இல்லைங்களா? அதற்கான இடைவெளி அளவுகளை வந்து நம்ம எடுக்கிறோம். அந்த அளவுக்கும் மேட்ச் ஆகணும். சரிங்களா? இது எல்லாத்தையுமே வந்து கவனமாக பாருங்கள். இது எல்லாமே வந்து சரியாக அமையும் போது தான் நமக்கு கரெக்டான மெஷர்மெண்ட் கிடைக்கும். ஓகே, இப்போ இதே அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மிடில் செஸ்ட் அளவு மட்டும் அதிகமாக போகுது. அப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது இன்ச்சுன்ற இடத்துல இன்னும் ஒரு மூணு இன்ச் எக்ஸ்ட்ராவே வருது. ஒரு பன்னெண்டு இன்ச் அளவுக்கு டாட் மெஷர்மெண்ட் வந்து நமக்கு நிற்கிது அப்படின்னா பேக்கில் ஒவ்வொரு இன்ச் ரெண்டு இன்ச் கொடுக்கக்கூடிய இடத்துல ஒன்றரை ஒன்றரை இன்ச் மூணு இன்ச் அளவுக்கு பேக் டாட் கொடுங்க. அதே மாதிரி ஃப்ரண்ட்டில் சைடில் வந்து இன்னொரு டாட் கொடுங்க. ஃபோர்த்தாக வந்து நாலாவது டாட்டாக இன்னொரு டாட் கொடுங்க. அப்படி இல்லைன்னா ஹூக் பட்டி சைடு கிராஸ் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த இடத்துல வந்து கிராஸ் விழுகும் கண்டிப்பாக. இப்போ அளவு மாறும்போது இந்த இடத்துல வந்து கிராஸ் விழுகும். அப்போ வந்து ஹூக் பட்டி சைடில் வந்து இன்னும் கொஞ்சம் கிராஸ் எடுத்துக்கோங்க. சரிங்களா? இப்போ அந்த சைடு கொடுக்கக்கூடிய கிராஸில் ஒரு இன்ச் அளவுக்கு நீங்கள் இந்த சைடு கிராஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னா அது ஈக்குவல் ஆகிக்கும். மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா டாட் மெஷர்மெண்ட்டும் பாடி மெஷர்மெண்ட் இடைவெளியும் வந்து கரெக்டாக மேட்ச் ஆகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதே மாதிரி ரெண்டு சைட்லேயும் கிராஸ் அதிகமாக இருக்காமல் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஹூக் பட்டி சைடு கிராஸ் எடுக்கிறீங்கன்னா ஒரு இன்ச் அளவுக்கு தான் எடுக்கணும். அதே மாதிரி அந்த சைடு கிராஸ் எடுக்கிறீங்கன்னா மினிமம் ஒன்றரை இன்ச் அளவுக்கு கிராஸ் விழுற மாதிரி பாருங்கள். அதுக்கு மேலே கிராஸ் வரக்கூடாது. ஓகேங்களா? அதை வந்து கவனமாக வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் தாண்டி கிராஸ் அதிகமாக தான் விழுது அப்படின்னா இப்போ இந்த ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா பேக் பார்ட்லேயும் ஃப்ரண்ட் பார்ட்லேயும் வந்து செஸ்ட் அளவு ஒரே அளவாக கொடுத்துருக்கோம். ஒன்பது ஒன்பது இன்ச்சாக கொடுத்துருக்கோம். அதாவது நாலாக பிரித்து இந்த அளவை வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணுங்கள். பேக் பார்ட்டில் அதிகமாகவும் ஃப்ரண்ட் பார்ட்டில் குறைவாகவும் வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்படி மாற்றி வைக்கும்போது மெஷர்மெண்ட் வந்து ஈக்குவல் ஆகிக்கும். அந்த கிராஸும் வந்து அதிகமாக விழாது. சரிங்களா?
அதே மாதிரி ஃப்ரண்ட் ஹைட்டையும் வந்து கரெக்டாக மேட்ச் பண்ணி பாருங்கள். ஏற்கனவே போன வீடியோலையும் நான் ஹைட் மெஷர்மெண்ட் எப்படி மேட்ச் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். அதையும் வந்து கவனமாக பண்ணிக்கோங்க. இப்போ இந்த வீடியோவும் வந்து உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். அப்படி புரியாதவங்க வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வேறு ஏதாச்சும் சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னாலும் இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்கெல்லாம் நான் ரெடி பண்ணி அப்லோட் பண்ணிகிட்டே இருப்பேன். சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப்பில் ஒரு ஷேர் பண்ணி விட்டுருங்க. உங்களை மாதிரி தையல் கலையில் ஆர்வம் இருக்கிற யாருக்காவது இது பயன்படும். சரிங்களா? ஓகே, இதே மாதிரி நம்ம சேனலில் வரக்கூடிய எல்லா வீடியோவையும் மிஸ் பண்ணாமல் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்குள்ள இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் அழுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் ஆப்ஷனை செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோவை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி.